இந்த வம்ச விருத்தி அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் நிறைய மாற்றங்கள் வந்துடுச்சு. அந்த வம்ச விருத்திங்கிறத ஜோதிட ரீதியான விளக்கம் கொடுங்கள்.
வக்ரதுண்ட மகாகாயா சூரிய கோடி சமர்ப்பா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்விதா. இந்த முக்கியமானது ஜாதகத்தில் இன்றைக்கி ஜனங்கள் எதிர்பார்க்குறதும் வம்சவிருத்தின்னு சொல்கிறது, புத்திரபாக்கியம். ஜென்மா எடுத்ததனுடைய நோக்கமே, திருமணம் செய்து வைப்பதனுடைய நோக்கமே தர்மத்தை வளர்ப்பதற்காகவும் வம்சத்தை வளர்ப்பதற்காகவும் நான் திருமணம் செய்து கொள்கிறேன் செய்து கொள்கிறேன் அப்படின்னு பிரதிஜை பண்ணுறோம். அப்போ தர்மத்தை ஒட்டி நடந்தாலும் கூட சில நேரங்களில் குறிப்பிட்ட காலகட்டங்களில் இந்த தம்பதியருக்கு வம்சவிருத்தி இல்லாமல் போகும். அதனால் பல ஏக்கங்கள், கஷ்டங்கள், மன கஷ்டங்கள் எல்லாம் ஏற்படுறது. இதற்கு என்ன கிரக கூட்டுக்கள், என்ன மாதிரியான விமோச்சனம் அப்படிங்கிறத பற்றி என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். இந்த வம்சவர்த்தியை தீர்மானம் செய்வது எது? ஃபஸ்ட்டு லக்னாதிபதி பலத்தோடு இருக்கணும் எதற்கும். அடுத்து மூன்றாம் இடம் ஆற்றல், அடுத்து ஏழாம் இடம் அதை சிற்றின்பஸ்தானம்னு வச்சுருக்காங்க, ஏன்னா குழந்தை பேருக்காக. அதுக்கு ஆதாயஸ்தானம்தான் அந்த இடம்தான் கணவன் அல்லது மனைவி, அதுக்கு ஆதாயஸ்தானம்தான் புத்திரஸ்தானம். அடுத்து புத்திர லாபஸ்தானம் என்றது இவருடைய ஜாதகருடைய பதினோராம் இடம். அப்போது குடும்ப அபிவிருத்தி ஸ்தானம் மூன்றாம் இடம், ஏழாம் இடம், ஐந்தாம் இடம், பதினோராம் இடத்தினுடைய சம்பந்தம் ஜாதகருக்கு லக்னாதிபனுக்கு ஏற்படுமே ஆயின் திருமணமான வெகு சீக்கிரமே நல்ல விதத்தில் புத்திரப்பேறு ஏற்பட்டுவிடும். மாறாக இந்த புத்திரப்பேறு ஏற்பதற்கு பல தாமதங்கள், பல கிரக கூட்டுக்கள் இருக்குது. நம்ம ஜென்மா எடுத்ததுடைய நோக்கமே ஒரு பொண்ணு பிறக்கணும், ஒரு பிள்ளை குழந்தை பிறக்கணும். இந்த பொண்ணு பிறந்ததுனால ஒரு காலாகாலத்தில் ஒரு கன்னியகா தானம் பண்ணணும். அதே மாதிரி இந்த பிள்ளை பிறந்ததுனால ஒரு பாணி கிரகணம் பண்ணணுங்கிறது தான் நோக்கம். அதுக்கு இடையூறாக இருக்கிற மாதிரி புத்திரஸ்தானம் ஜாதகருக்கோ அந்த தம்பதியருக்கு ஏற்பட்டிருந்தது ஆனால் ஒரு ஜாதகத்தில் நல்லாயிருக்கும், ஒரு ஜாதகத்தில் சற்று கடினமான சூழ்நிலை இருக்கும். இதற்கு என்ன வழி, என்ன கிரக கூட்டு, இதெல்லாம் பார்க்க போனால் இன்றைக்கி பொருத்தம் பார்க்கும் சூழ்நிலை இருக்கிறதுனால பொருத்தம் பார்க்க வாய்ப்பு கொடுப்பார்களே ஆனால் அதை கண்டுபிடித்து எளிதில் கண்டுபிடித்து விடலாம். ஒரு ஐந்து நிமிடம் போரும். இதில் யார் பேரில் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். இப்போ ஒரு ஆண் ஜாதகம்னு எடுத்துக்கொண்டால் அதில் மூன்றாம் இடம் லக்னாதிபனுக்கு உண்டான தீய கோள்களால் நிறைந்து ஏழாம் இடத்தில் அலிகிரக சம்பந்தம் ஏற்பட்டு புத்திரஸ்தானம் பழுதடைந்திருந்தால் இவர்கள் செயற்கை முறையில் கூட கருத்தரிக்க இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். மருத்து அதாவது மருத்துவத்துக்கு கட்டுப்படாது, அதனால் புத்திர பேறு கிடைக்காது என்று சொல்லலாம். இதே அமைப்பு மனைவி ஸ்தானத்திலையும் இருந்துட்டுன்னு சொன்னாக்க அதே நிலைதான். மாறாக இருவர் ஜாதகத்தில் ஒருவர் ஜாதகம் நல்ல விதத்தில் இருந்ததனால் அவர்கள் குறிப்பிட்ட காலம் கழித்து மருத்துவ மருத்துவரை அணுகி ஒரு செயற்கை முறையில் மருத்துவ ரீதியாக எப்படி செய்யணுமோ அதன்படி அவர்கள் முயற்சி செய்யலாம். இதுதான். ஆனால் இருவருடைய ஜாதகத்திலும் அலிகிரக சம்பந்தம் புத்திரஸ்தானத்துக்கோ சிற்றின்பஸ்தானத்துக்கோ போகஸ்தானத்துக்கோ சம்பந்தம் ஏற்படக்கூடாது. இதற்கு அடுத்தபடியாக இந்த புத்திர பேரை பற்றி பல விதத்தில் சொல்லலாம். எப்படியோ செலவு செஞ்சாச்சு, புத்திரனும் உண்டாயிற்று, என்ன அப்போ அந்த புத்திர பேர் நல்ல விதத்தில் அமையணுமே. வள்ளுவர் சொன்னது போல் பெருமவற்றுள் யாமறிந்ததில்லை அறிவறிந்த மக்கட்பேரல்ல பிறன்னார் திருவள்ளுவர். அதனால் ஒரு புத்திசாலியாக புத்திசாலி குழந்தை பிறக்கும். சில பேர் என்னிடம் வந்து பொருத்தம் பார்க்குறப்ப கேட்குறபோது குழந்தை இருக்கா என்போது குழந்தை இருக்கா என்பதை மருத்துவரிடம் கேட்டுக்கொள்ளலாம். இன்றைக்கி மெடிக்கல் சயின்ஸ் அட்வான்ஸ் ஆகிப்போச்சு. அறிவார்ந்த மக்கள் பிறப்பாரா என்ன, அல்லது பெருமை மிக்க குழந்தைகள் பிறப்பார்களா அப்படிங்கிறது வந்து ஜோசியந்தான் சொல்ல முடியும். தம்பொருள் என்ப தம் மக்கள் அவர்தம் பொருள் தம் தம் வினையால் வரும்னார் திருவள்ளுவர். நீ என்ன கர்மா பண்ணியிருக்கியோ அது தகுந்த மாதிரி ஒரு நல்ல கணவனோ மனைவியோ கிடைக்கலாம். ஆனால் நல்ல புத்திர பேறு என்பது ஜாதகத்தில் இருந்தால் தான் உண்டு. அதனால் புத்திர பேறு ஏற்படுவதற்கு பல க கிரக கூட்டுகள் இருக்குது. அதை தக்க ஜோதிடரிடம் காண்பித்து ஆலோசனை பெற்று அதற்குண்டான வழியை தேடலாம். புத்திரன் உண்டு, ஆனால் அதை வந்து அட்டமாதிபதியோட சம்பந்தம் புத்திரஸ்தானாதிபதி சேர்க்கை பெற்றால் புத்திரன் பிறந்ததிலிருந்து நஷ்டம் கஷ்டம் கஷ்டம் நஷ்டம் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இந்த பிள்ளை பிழைக்குமா என்று தோன்றும். அந்த பிள்ளையோட ஜாதகத்தில் பன்னெண்டாம் இடத்து சம்பந்தம் ஏற்பட்டால் அடிக்கடி ஆஸ்பத்திரி கொண்டு போக வேண்டியிருக்கும். ரெண்டாம் இடம் மூன்றாம் இடம் கெட்டிருந்தால் பேச்சு கோளாறு ஏற்படும். சூரியன் ராகு கேது சம்பந்தம் ஏற்பட்டு சந்திரனும் அப்படியே இருக்குமேயானால் கண் கோளாறு. இந்த மாதிரி ஏதானும் ஒரு வகையில் கிட்டத்தட்ட முக்கியமான பஞ்சபூத கிரகங்கள் நல்ல நிலையில் இல்லா இல்லாது போனால் இன்றைக்கெல்லாம் வந்திருக்கிறது அப்நார்மல் சைல்டு, ஆட்டிசம் சைல்டு, இதெல்லாம் வந்து உற்பத்தி ஆகிவிடும். அதனால் இவையாவும் திருமணத்திற்கு முன் அவசியம் தக்க ஜோதிடரிடம் காண்பித்து சரி செய்து கொள்ளலாம். இறையருள் இருந்தால் நாடி வருவீர்கள், நம்பி வருவீர்கள். நம்பிக்கையே ஆயுதம். அதனால் அகம் பிரம்மாஸ்மி உத்தரோத்தரோபிவிருத்திரஸ்து.